கரூர் துயர சம்பவத்திற்கு தவெக தலைவர் விஜய் தான் முதலில் பொறுப்பேற்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
அங்க வரலைன்னா, நான் இந்த கூட்டம் போட வரலைன்னா அந்த சாவு நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? அப்போ கரூர்ல நடந்த இந்த சாவு, இந்த இழப்பு, விஜய்ங்கிற தம்பி விஜய் வந்து அந்த இடத்துக்கு அவர் வரலைன்னா இந்த கூட்டம் கூட போதா? இந்த நிகழ்வு நடக்க போதா? அப்ப முதல் காரணி யாரு? நீங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. முதல் காரணம் நான் வர்றதுனால தானே அது நடக்குது. அப்ப முதல் காரணம் யாரு? நான் தான். அப்போ நான் அதுக்கு பொறுப்பு முதல்ல ஏற்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு வருந்தணும், அதுக்கப்புறம் உண்மை கண்டறிகிறதுக்கு இப்போ நீங்கள் புலன் விசாரணை கேட்டிருக்கீங்க, மத்திய புலன் விசாரணை நீதிபதி ஒரு நபர், நீதிபதி அம்மா அருணா ஜெகதீசன் தலைமையில் இருக்கு, நீதி விசாரணை இருக்கு. வரட்டும் போது உண்மை தெரிஞ்சிடும், யாரு யாரால எது நடந்ததுன்னு சொல்லிட்டு விலகணும். அதானே சரி. ஒரு இதுவுமே என் மேலே இல்லை, நான் பொறுப்பே ஏற்க முடியாது, அது பொறுப்பே ஏற்க முடியாது, எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்றது வந்து நீங்கள் எப்படி ஏற்கிறீங்க?